ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எல்லாராலும் உதாசீனப்படுத்தப்படுகிறோமா? எல்லாராலும் தள்ளப்படுகிறோமா? எல்லாரும் நம்ம ஏளனமாய் பார்க்கிறார்களா? எல்லாரும் அநேக காரியங்களை நம்மளை தள்ளுறாங்களா? அவங்க மத்தியில் உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறார். உங்களை உதாசீனப்படுத்தி தள்ளினவர்கள் மத்தியில் தேவன் அற்புதத்தை செய்து உங்களை உயர்த்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த நாளில் பார்க்குறோம், மோசே ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஜனங்கள் பார்க்கத்தக்கதாக நான் உனக்கு அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை பார்க்க போகிறாங்க. அதனால் அதுக்கு முந்தின வசனத்தில் பார்க்கிறோம், இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இந்த ஜனங்க கீழ்ப்படிய மாட்டாங்க, இந்த ஜனங்கள் எதை கேட்டாலும் என்ன செய்ய மாட்டாங்க, பதில் கொடுக்க மாட்டாங்க, ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப பெரிய ஆதங்கமாக இருக்கிறது. அப்போ தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் மத்தியில் நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன், அதிசயத்தை விளங்க பண்ண போகிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். நான் உன் கூட தான் இருக்கிறேன். உன் கூட இருந்து செய்கிற காரியங்கள் யாருமே நினச்சி பார்க்காத காரியங்களாக இருக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை எல்லாரும் உதறி தள்ளுறாங்களா? நீங்கள் தள்ளப்பட்டவங்களா இருக்கிறீங்களா? உங்களை ஏளனப்படுத்துகிறாங்களா? எளியவன் பேச்சு அம்பலத்துக்கு ஏறாது என்று சொன்னது போல உங்களுடைய எளிமையான பேச்சுகள் அனைவருக்கும் உதாசீனப்படுத்தப்படுகிறதாய் காணப்படுகிறதா? நன்மையானதும் பேச முடியாதபடிக்கு, தீமையானதும் பேச முடியாதபடிக்கு இந்த நாளில் நீங்கள் காணப்படுறீங்களா? ஆண்டவர் அவர்கள் மத்தியில தான் உங்களுக்கு அற்புதத்தை செய்து உங்களை உயர்த்த போகிறார். யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்தித்தார்களோ, யாரெல்லாம் உங்களை தள்ளி வைத்தார்களோ, அவர்கள் மத்தியில் தேவன் இந்த நாளில் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா, உதாசீனப்படுத்தி தள்ளி ஆண்டவரே இந்த நாட்களை ஒன்றுக்கு உதவாதவர்கள் என்று சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே வீரமான ஸ்தானத்திலே நிறுத்தி வைக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, இந்த நாளில் நீ கையிடுக்கிற எல்லா பிரயாசத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன், பாக்கியம் நன்மை உனக்கு உண்டாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.